நீலகிரி மாவட்டத்தில் வந்து நிறைய பறவைகள் வலசை வரும் ஒரு முக்கியமான ஸ்தலமாகும். இந்த பகுதியில் வந்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பறவைகள் வந்து அதிகமாக வர்றது வந்து பழக்கமாக இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் வந்து தற்போது வந்து இந்த வனப்பகுதியில் இருக்க பழங்கள் எல்லாம் வந்து அதிகமாக காய்ச்சிருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இதில் வந்து இந்த squirrel, Rose Finch, Nilgiri Flycatcher, Blue Finch ஆகிய பறவைகள் வந்து அதிக அளவு வந்து பார்க்கறதுக்கு இருக்குது. காமன் புல்புல், அப்புறமேட்டு ரெட் வென்டட் புல்புல், இந்த பறவைகள் எல்லாமே வந்து அதிக அளவு அதோட உணவு வந்து கரெக்டான டைமில் வந்து அந்த உணவு கிடச்சிருக்கு. நிறைய பழங்களில் வந்து அந்த பறவைகள் சாப்பிட்ருக்கிறது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அரிய அரிய வகையான காணொலிகளை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும் இந்த இயற்கைக்கும் இந்த பறவைகளுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இது இவ்வளோ அழகான விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய உதவி செஞ்ச நேச்சருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த பறவைகள் நம்ம எப்படியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி அவங்க சாப்பிட்ற அழகை வந்து பார்க்குறது ரசிக்க வேணும். அவங்க உணவு வந்து சாப்பிட்றதும் அழகு, சாப்பிட்றவங்களை பார்க்குறதும் அழகு. அதனால் வந்து அவங்க சாப்பிட்றத பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோம். வாங்க பாருங்களேன், நீங்களும் பாருங்கள்.